ஞான சபை என்பது ஆன்ம பிரகாசம். அந்த பிரகாசத்துக்குள் இருக்கும் பிரகாசம் கடவுள். அந்த உள்ளொளியின் அசைவே நடனம். இவற்றைத்தான் முறையே சிற்சபை என்றும் ஞான சபை என்றும் நடராஜர் என்றும் நடனம் என்றும் சொல்கிறது. நம் ஆன்ம பிரகாசத்தை மறைக்க மாயா சக்திகளாகிய ஏழு திரைகள் உண்டு. அவை: கருப்பு திரை மாயா சக்தி, நீலத்திரை கிரியாசக்தி, பச்சை திரை பராசக்தி, சிவப்பு திரை இச்சாசக்தி, பொன்மை திரை ஞானசக்தி, வெண்மை திரை ஆதிசக்தி, கலப்பு திரை சிற்சக்தி ஆகிய இந்த ஏழு திரைகள் விலகினால் அருட்பெருஞ்சோதி தரிசனம் கிடைக்கும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.